வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நரசிங்காபுரம் கிராமத்தில் புனித சூசையப்பர் தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த நரசிங்காபுரம் கிராமத்தில் புனித சூசையப்பர் கத்தோலிக்க கிறிஸ்தவ தேவாலயத்தில் தேர் திருவிழா நடைபெற்றது. தேர் திருவிழாவில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். நரசிங்காபுரம் கிராமத்தில் பழமை வாய்ந்த புனித சூசையப்பர் தேவாலயத்தில் ஆண்டு பெருவிழா கடந்த பத்தாம் தேதி திருமால்பாடி பங்குத்தந்தை இயேசு துரை கொடியேற்றி விழாவை தொடங்கி வைத்தார். தினமும் மாலையில் தேர்பவனியும் பங்கு தந்தையர்கள் எட்வின் சவரியப்பன், பரத்ராஜ், ஆரோக்கிய நிர்மல்ராஜ், பெலிக்ஸ் கமல், லூவா தாமஸ், டேனியல் சர்மா, சகாய ஜோசப் சான், அந்தோணிராஜ் ஆகியோரால் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. மாலை நற்கருணை பெருவிழாவும் நற்கருணை பவனியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மலர்களாலும் மின்சார விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட புனித சூசையப்பர் தேர் திருவிழா பக்த சபை வேலூர் இயக்குனர் ஜெயப்பிரகாசம் தலைமையில் திருத்தேர் மாட வீதிகளின் வழியாக பவனி வந்தது. வீதிகள் தோறும் வண்ண கோலமிட்டு, சாம்பிராணி தூபமிட்டு, மாலை அணிவித்து, மெழுகுவர்த்தி ஏற்றி, பக்தி மாலை பாடி கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். நரசிங்காபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுகன்யா ஸ்ரீதர், அதிமுக ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் ஸ்ரீதர், குப்பம் மணி, நரசிங்காபுரம் முத்து, வழக்கறிஞர் தமிழ் உள்பட பலர் கலந்து கொண்டு தேர் இழுத்தனர். விழாவில் நரசிங்காபுரம், தும்பூர், சத்தியாவரம், ஆரணி, போலூர், சேத்துப்பட்டு உள்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை பங்குத்தந்தை திரு இருதயம் சகோதரர்கள், இறை மக்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.